ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறாங்க என்னது அப்படின்னா, அமிர்த வேளையில் இதை செஞ்சீங்கன்னா எப்பயுமே சுமூகமாக சுமங்கலியாக இருப்பீங்க. அது என்ன? பாப்தாதா சொல்கிறாங்க, இப்போது பிராமணர்கள் என்றாலே அழிவற்ற திலகதாரிகள். அமிர்த வேளையில் சதா உங்களோட நெற்றியில் அந்த வெற்றி திலகம், அதாவது நினைவு என்ற திலகத்தை நீங்கள் வச்சுக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே, அமிர்த வேலைக்கு எந்திரிச்ச உடனே எல்லாரும் உடனடியாக பாபாவை நினைவு பண்ணணும்னு நினைவு பண்ணுறதுக்கு முயற்சி செய்வோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆத்மான்ற அந்த உணர்வில் ஃபஸ்ட்டு இருக்கணும். ஆத்ம உணர்வில் இருந்து கொஞ்சம் நிலையாக இருந்தக்கு அப்புறமேட்டு நம்ம பாபாவோட நினைவுக்கு வரணும். அப்போ வந்து அந்த கனெக்ஷன், நம்ம பாபா கூட இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்படியே பாபாவோட கனெக்ஷன் கிடைக்கும். ஸோ அது வந்து அப்படியே ஆத்ம உணர்வில் அன்றைக்கி ஃபுல்லாக நாள் ஃபுல்லாகவே ஆத்ம உணர்வில் நம்ம ரொம்ப சுலபமாக இருந்துக்கிட்டே இருக்கலாம். பாபா சொல்கிறாங்க, இந்த பக்தி மார்க்கத்தில் கூட என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கோவிலுக்கு போனவுடனே கடவுளை அந்த சிலையை பார்க்குறாங்க. பக்தி பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போனவுடனே அவங்க எல்லாம் கும்பிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, நெத்தியில் வந்து அந்த திலகம் வைக்கிறாங்க, பட்டையை வைக்க போடுறாங்க, இல்லை நாமம் போடுறாங்க. இந்த மாதிரி பக்தினாலே திலகம்தான், பக்தியின் அடையாளமும் திலகம்தான். சுமங்கலி, இப்போ ஒருத்தவங்க சுமங்கலியாக கல்யாணம் பண்ணி நல்லா சுமங்கலியாக வாழ்கிறாங்கனாலே அந்த சுமங்கலிக்கான அடையாளமும் அந்த திலகத்தை தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னா அந்த பொட்டு பார்த்தே கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ராஜ்யத்தை பிராப்தியாக அடையிறவங்களோட அடையாளமும் அந்த திலகம் தான். இப்போ ராஜ்யம் அடையிறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜா ஆகிறாரு, ஒரு பதவி அடையிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த திலகத்தை வந்து வைக்கிறாங்க. இல்லை வேறு ஏதாவது சுப காரியம் அதில் வந்து வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து வெற்றியோடு திரும்பி வாங்க அப்படின்னு அந்த திலகத்தை வந்து வைக்கிறாங்க. அந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி திலகம் வச்சுக்கிறாங்க, நம்மளுக்கு இந்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு. அதனால் சதா சிரேஷ்ட காரியம் மற்றும் வெற்றி அவங்களுக்கு கிடைக்குது. இதற்காகவும் சதா திலகம் இதுக்காகவும் சில திலகம் வச்சுக்கிறீங்க. பாபா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் இந்த சங்கம யுகத்தில் இந்த திலகம், அதாவது ஆத்மான்ற அந்த விழிப்புணர்வுலேயே இருக்கிறது, பாபாவோட துணையிலேயே இருக்கிறது. ஏன்னா பாபாவோட சதா அந்த துணையில் இருக்கிறதும் அந்த சுமங்கலியாக இருக்கிறது. பாபா என் கூட இருக்கார், அவர் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒரு கணவராகவும் இருக்கார், குருவாக இருக்கார். அதனால் அவர் கூடவே இருக்கிறதுனால அந்த திலகம் வந்து நமக்குள்ள அந்த அந்த ஆத்மீக திலகம் வந்து எப்பயுமே சதா இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அழிவற்ற திலகமாக ஆயிடுது. அதுவும் காலையில் அமிர்த வேளையில் இந்த திலகம் வைக்கிறதுனால அது அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவும் அது அழிவற்ற திலகமாக இருக்குது. அதனால் அரை கல்பம் நம்ம வந்து எப்பயுமே அந்த திலகம் இருந்துக்கிட்டே இருக்குது. சத்தியுகம், திரேதாயுகம், அதுக்கான பிராப்தியும் வந்து அதிக வெற்றிகள் கிடைக்குது. இப்போது மாயாவை நம்ம வெற்றி அடைகிறோம். அன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே, அமிர்த வேலைக்கு எந்திரிச்ச உடனே இந்த திலகத்தை நம்ம வச்சுக்கிட்டே, அதாவது வைக்கிறதுனால அன்றைக்கி நாள் ஃபுல்லாக திலகம் நம்மளுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஆத்ம உணர்வுலேயும் இருப்போம், பாபாவோட தொடர்பும் துணையும் வந்து நமக்கு நல்லாவே அனுபவம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் அமிர்த வேலைக்கு எந்திரிச்ச உடனே இந்த திலகத்தை வச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது ஆத்ம உணர்வுலேயே இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பாபாவோட அந்த கனெக்ஷனில் வரணும். இதோட நினைவாக தான் பக்தி மார்க்கத்தில் எல்லாம் திலகத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் எதுக்கு எடுத்தாலுமே வந்து திலகம் தான். அதனால் அழிவற்ற திலகம் இப்போ உங்களுக்கு இருக்குது. இந்த அழிவற்ற திலகம் இருக்குது. அழிவற்ற பாபா உங்களுக்கு கிடைச்சிட்டாரு. அப்போது அழிவற்ற பாபாவின் மூலம் திலகமும் உங்களுக்கு அழிவற்றதாக கிடைச்சிருச்சு. அவருக்கு வந்து அழிவே கிடையாது இல்லையா? பாபா வந்து எப்பயுமே சதா இருந்துக்கிட்டே இருக்கார், அதுவும் எப்பயுமே இருக்கார். அதனால் இப்போ நம்ம வைக்கக்கூடிய இந்த திலகத்தால் என்ன நடக்குது? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இப்போது வைக்கக்கூடிய இந்த திலகம் அழிவற்ற திலகமாக உங்களுக்கு ஆகிடுது. அதனால் என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து சுயராஜ்ய திலகம், இதனால் வந்து எதிர்காலத்தில் விஸ்வராஜ்ய திலகம் உங்களுக்கு விஸ்வராஜ்ய திலகம்னு அதை சொல்லப்படுது. ஸோ அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த திலகம் வந்து ரொம்ப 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 சிரேஷ்டமானது. இந்த திலகம் நீங்கள் வந்து அதுவும் அமிர்த வேளைக்கு எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த திலகத்தை நீங்கள் வச்சு பாபாவோட கனெக்ஷனில் இருந்து பாபாவோட சக்திகளை நம்ம அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாகவே அந்த திலகம் இருக்கும். அது வந்து அழிவற்றதாக ஆயிடுது. அதனால் எப்பயுமே நம்ம வந்து திலகம் பாபாவோட நினைவிலேயே இருக்கிறதுக்கான ஒரே வழி வந்து அமிர்த வேளையில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஆத்ம உணர்வில் இருக்கணும். ஆத்ம உணர்வில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாபாவை நினைவு பண்ணணும். பாபா உடனடியாக கண்ணை முழிச்ச உடனே அப்புறம் ஆத்மானு உணர்ந்த உடனே பாபாவையும் உடனடியாக அது ஒரு செகண்டில் வந்து நடக்கணும். அடுத்த நொடியே வந்து பாபாவை நினைவு பண்ணணும். ஆனால் ஆத்மானு நல்லா உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நினைவு பண்ணணும். இப்போது ஆரம்ப கால ஸ்டேஜில் இருக்காங்க, இப்போ தான் கொஞ்ச நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு 10 நிமிஷமாவது ஆத்ம உணர்வில் இருக்கணும். நான் ஆத்மா, நான் சக்திசாலியான ஆத்மா, இந்த சொமானில் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பாபாவோட கனெக்ஷனுக்கு வரணும். ஸோ அப்போ வந்து அந்த திலகம் நம்ம வந்து வச்சுக்கிறோம். பாபா கிட்ட எடுத்தோடனே காலையில் எந்திரிச்ச உடனே அமிர்த வேளையில் திலகம் வச்சுக்கிறோம். அது வந்து அதாவது அழிவற்ற திலகமாக ஆயிடுது. இதனால் இந்த திலகம் யார் வச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து சுய ராஜ்ய திலகம் இப்போது இருக்கிறதுனால இந்த மனசு, புத்தி, சமஸ்காரம், இந்த கர்மேந்திரியங்கள் எல்லாமே அந்த ராஜ்யம் பண்ணக்கூடிய சக்தி வந்துடுது. எல்லாத்தையும் நம்மளோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கக்கூடிய சக்தி வந்துடுது. அதுக்கப்புறம் இதனால் வந்து எதிர்காலத்துலேயும் ராஜ்ய பதவியும் கிடைக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, அமிர்த வேளையில் நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த திலகம் நீங்கள் வச்சு விட்றீங்க பாபா, இதனால் சதா வெற்றி ரத்தினங்களாக நாங்கள் வந்து ஆகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.